ஹாய் நண்பர் நண்பீஸ், எல்லாருமே நல்லா இருப்போம். இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா, teachers அவங்களுடைய பதவி உயர்வு பாதிக்கக்கூடிய ஒரு அரசாணை பற்றி பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த அரசாணை ரத்து பண்ணி ஆகணும். அந்த ஒரு அரசாணையினால் டீச்சர்ஸுடைய பதவி உயர்வுக்கு எவ்வளோ பாதிப்பு வரும் யாருமே எதிர்பார்க்கல. ஸோ அப்படி என்ன அரசாணை, அந்த அரசாணை என்ன போட்டிருக்கு, இதனால் டீச்சர்ஸுக்கு என்ன பாதிப்பு எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டை பெண் ஆசிரியர்களின் பதவி உயர்வு பாதிக்கக்கூடிய ஒரு அரசாணை இருக்குது. அந்த அரசாணை நம்பர் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி த்ரீன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதை ரத்து செய்யணுன்ட்டு தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில பொதுச் செயலாளர் கூறியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் பணியாற்றக்கூடிய டீச்சர்ஸ்லாம் ஒன்றிய அளவில் சீனியாரிட்டி அடிப்படையில் தான் வந்து இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ அது பார்த்தீங்கன்னா அது மாநில அளவில் என அரசாணை எண்ணான இரநூத்தி நாற்பத்தி மூணு சொல்லுதான். இதனால் பெண் ஆசிரியர்களாம் அந்த ஒன்றியத்துக்குள்ளே பதவி உயர்வு வரக்கூடிய போதே பார்த்தீங்கன்னா தொலைவு, குடும்ப காரணமாக யோசிப்பாங்க. இப்போ வந்து பதவி உயர்வு வந்து வெளி மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்டால் கண்டிப்பாக அதை மறுக்கவே வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதனால் டீச்சர்ஸுடைய பதவி உயர்வு பார்த்தீங்கன்னா கடுமையாக பாதிக்குன்னு சொல்கிறாங்க. இதனால் பெண் ஆசிரியர்களின் பதவி உயர்வு அரசாணை இரநூத்தி நாற்பத்தி மூணு அடிப்படையில் பகிரங்கமாக பாதிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தபடியாக வந்து இந்த மூத்த இடைநிலை ஆசிரியர்களும் பதவி உயர்வு பெறும்போது அலக்களிக்கப்பட வாய்ப்பு இருக்கா. இந்த அரசாணையின் சிக்கல்லாம் அரசாங்கத்தோடைய உயர் அலுவலர்கள் அதிகாரிகள்லாம் மறுபரிசீலனை செய்வதாக சொல்லிட்டு இன்னமும் பண்ணாமல் இருக்காங்களாம். இப்போ வந்து அரசாணை நடைமுறைப்படுத்தும் வகையில் பொது மாறுதல் கலந்தாய்வு அட்டவணையை வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ஆசிரியர்கள் மத்தியில் கடும் அதிருப்தியும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கான். தொடக்க கல்வித்துறையில் இந்த பதவி உயர்வு விஷயமா வழக்கு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் இப்போவும் நிலுவையில் தான் இருக்குது. இன்னும் இறுதி தீர்ப்பு வந்து வராமலே இருக்குது. அது வரைக்கும் இந்த கலந்தாய்வு பொது மாறுதல் நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க. அறிவிக்கப்பட்டிருக்க இந்த பொது மாறுதல் கலந்தாய்வு அட்டவணையை வந்து மாற்றி அமைத்து ஒன்றிய அளவில் மட்டுமே கலந்தாய்வு நடத்த வேண்டும்ன்ட்டு டீச்சர்ஸுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. ஸோ டீச்சர்ஸுடைய உணர்வுகளை வந்து மதிக்காமல் புறந்தள்ளிட்டு அரசாணை எண்ணான இரநூத்தி நாற்பத்தி மூணையை வந்து நடைமுறைப்படுத்தும் வகையில் இந்த கலந்தாய்வு பொது மாறுதல் நடத்தும் பட்சத்தில் ஆர்ப்பாட்டமும் ஆசிரியர்கள் சந்திப்பு இயக்கம் மறியல் இது போன்றவைலாம் நடத்தப்படும்ன்ட்டு டீச்சர்ஸ்லாம் கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதனால் இந்த அரசாணை எண்ணான இரநூத்தி நாற்பத்தி மூணு ரத்து செய்யணும் அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக இருக்குது. ஸோ கவர்மெண்ட் தான் வந்து முடிவு எடுக்கணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம், கவர்மெண்ட் வந்து இது விஷயமா நல்ல முடிவு எடுப்பாங்களா இல்லையான்ட்டு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.